கோவில்கள் இவ்வளவு பெரிய கோவில்கள் ஒவ்வொரு ஊர்லேயும் கட்ட வேண்டிய அவசியம் என்ன? மதுரை மீனாட்சியினுடைய பாதத்தில் நான் வாழணுங்கிறது விதி. மயிலை கபாலீஸ்வரர் பாதத்தில் நான் குடியிருக்கணுங்கிறது சட்டம். காசி விசாலாட்சியினுடைய அருட்பாறையில் என்னுடைய குடும்பம் இருக்கணுங்கிறது நியதி. ஜோதிடம், வாழ்க்கையினுடைய தத்துவம், கலாச்சாரம், வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், இதை எல்லாத்த விட நாட்டியம், சிற்பம் அப்படிங்கிற கலைகள், நாதஸ்வரங்கள், இசை, இது எல்லாமே உங்களுக்கு உருவானது அங்கே தான். ஒரு மனிதனுடைய பிரச்சனை அரசாங்கம் வந்து நடத்தியதே கோவில்களில் தான். எல்லாரும் ஒரு சேர இருந்தார்கள், மக்கள்லாம் ஒன்று சேர இருந்தாங்க, சக்திகள் எல்லாம் ஒன்று கூடுகிறமாக கருவறை இருந்தது. இந்த கருவறையில் வந்து வேண்டியது கிடைத்தது, கேட்டது நடந்தது, நினைத்தது முடிந்தது. இது எல்லாம் அரசர்கள் அந்த காலத்தில் அனுபவிச்சிருக்காங்க. அதனால தான் இவ்வளவு பிரகாரங்கள். உடல் ஆரோக்கியம், சுகாதாரம், பலதரப்பட்ட மக்கள் அங்கே கூடினாங்க. ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு தெய்வத்தை வந்து ஆட்சி புரிய வச்சாங்க. அவளது அருட்பார்வையில், அவனது அருட்பார்வையில் அரசாட்சி செய்தார்கள். நீதி நேர்மை தவறாமல் இருந்தார்கள். இதை எல்லாத்தோட மக்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டார்கள். இன்றைக்கி சோஷியல் மீடியா, இன்டர்நெட் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி 7 பிரகாரம் 10 பிரகாரம் வச்சு கோயில் கட்டினாங்க. தினந்தோறும் நடந்து வந்தாங்க. அலங்காரம் தெரிஞ்சவங்க அலங்காரம் பண்ணாங்க. கலைகளில் ஈடுபாடு உடையவங்க கலைகளில் ஈடுபாடு இருந்தாங்க. அதே மாதிரி விஞ்ஞான ரூபமாக கட்டிடக்கலையில் சிறந்தவங்க இருந்தாங்க. அதே மாதிரி பட்டிமன்றம், இலக்கியம், இலக்கணம், மொழி, தமிழ்ச் சங்கம், ஒவ்வொரு மொழிக்கும் உண்டான ஆளுமை, கவிதை திறன், கட்டுரைகள், இதையெல்லாம் பாராட்டினாங்க. ரொம்ப பிரமாதமாக வாழ்க்கையை நடத்தி தான தர்மம் செஞ்சவங்களை கூப்பிட்டு கௌரவிச்சாங்க. பெரியவர்கள் எல்லாரும் அந்த இடத்துல ஒன்றா கூடினாங்க. ஒரு நாளைக்கு 5 முறை 3 முறை கோவில்களுக்கு போனாங்க. பிரச்சனைகளை அலசினாங்க. அடுத்தவங்க பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுத்தாங்க. நீதியும் தர்மமும் தழைக்கும்படி அந்த கோவில்களில் உட்கார்ந்து பேசினாங்க. ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டார்கள். தீபம் ஏற்றினார்கள். இருள் விலகியது, ஒளி பிறந்தது. நாட்டில் மக்கள் எல்லாம் செழிப்பாக இருந்தார்கள், ஆரோக்கியத்தோடு இருந்தார்கள். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு தன்னுடைய அறிவை பகிர்ந்து கொண்டார்கள். உலகமே வியக்கக்கூடிய அளவுக்கு கோவில்கள் வந்து அடித்தளமாக அமைஞ்சது. இந்த கோவிலுடைய விஞ்ஞான வளர்ச்சி பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சியாக இருந்தது. மக்களுக்கெல்லாம் ஒரு எழுச்சியை கொடுத்தது. அப்படிப்பட்ட கோவில்கள் இன்றைக்கும் நம்ம காக்கணும். நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு, சந்ததிக்கு நம்ம போய்க்கொண்டு போய் சேர்க்கணும்.